எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டை, அதான் அம்மா வீட்டோட போன அமுச்சு விட்டேன்னு.
ஆ
நீ என்ன எங்க இருக்க? உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனைலாம் இல்ல, என் பொண்டாட்டி ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா பத்து நாள் டூர் போயிருக்கா. அதான் எங்க அம்மா வீட்டுல விட்டா சேஃபா இருந்து பத்து நாள்ல போயிருவேன்.
நான் தான் எப்ப போவேனே தெரியல. இந்த மாதிரி.
இந்த பேரு குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்கதான் செய்யும். நம்ம தான் பணிந்து தாழ்ந்து போனோம், புரியுதா? சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு பிறந்த வீட்டுக்கு வந்துடக்கூடாது. அக்கம் பக்கம் பார்த்தா என்ன பேசுவாங்க? நரம்பு இல்லானாக்கு நாலு விதமா பேசும். கையாளாதவன், குட்டி சட்டவன், பக்கு இல்லாதவன், மலடன் அப்படின்னு சொல்லும்.
ஏய், நான் இப்பயே எங்க அம்மாட்ட சொல்லி போய் சமாதானம் பண்ணலான்னு இருக்கேன்.
முதல்ல நீ வெளியே வந்துடக்கூடாது, வாசல்ல நின்றுக்கணும். அவங்களே மன்னிச்சு உன்னை கூப்பிட்டுருப்பாங்க. இதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கோ, சரியா? போ. என் பொண்டாட்டி வேற ஒரு மணிக்கு வீடியோ கால் பண்றேன்னா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறானுங்க, பொசுக்கு பொசுக்குன்னு கோச்சுன்னு அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க.